Ramanathapuram மாவட்டம் திருவாடனை பகுதியில் இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல காவலரா பணிபுரியக்கூடிய kirubaraani அப்படிங்கிறவங்க சீருடையிலேயே அரசு பேருந்துல ஏறியிருக்காங்க. அப்போ நடத்துனர் muruganandham அப்படிங்கிறவர் அந்த பெண் காவலரை பயணச்சீட்டு எடுக்கும்படி கேட்டிருக்காரு. அதுக்கு kirubaraani, நான் போலீஸ், போலீஸ்காரவங்க எப்பவுமே பஸ்ல டிக்கெட் எடுக்காம தான் போயிட்டு வந்திருக்கோம், நீங்க என்ன புதுசா டிக்கெட் கேக்குறீங்க அப்படின்னு நடத்துனர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அப்போ நடத்துனர், நீங்க வெளி மாவட்டத்தை சேர்ந்த காவலர், கட்டாயமா பயணச்சீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டுட்டு இருந்த ஓட்டுநர் senthilkumar பேருந்தை நிறுத்திட்டு பயணச்சீட்டு வாங்கியே ஆகணும் அப்படின்னு காவலர்கிட்ட முறையிட்டிருக்காரு. பேருந்துல இருந்த மற்ற பயணிகளும் kirubaraaniய பயணச்சீட்டு வாங்க சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. இதனால எல்லார் முன்னாடியும் அசி அசிங்கப்பட்ட kirubaraani வேற வழியே இல்லாம பதினெட்டு ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க. இது சம்பந்தமா manamadurai உதவி ஆய்வாளர் சிவம் அப்படிங்கிறவர்கிட்ட அரசு பேருந்துல ஒரு போலீஸையே டிக்கெட் எடுக்க சொல்லி ஓட்டுநரும் நடத்துனரும் பயங்கரமா அசிங்கப்படுத்திட்டாங்க. அவங்க மேல ஒரு வழக்கு பதிவு செஞ்சு ரெண்டு நாளைக்காவது உள்ள தூக்கி வச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. kirubaraani சொன்ன மாதிரியே அந்த ஓட்டுநரையும் நடத்துனரையும் கைது பண்ணி காவல் நிலையத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்துல அராஜகமா நடந்துகிட்ட காவல் ஆய்வாளர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு manamadurai போக்குவரத்து கழக ஊழியர்கள் அதிகாலையில இயக்க வேண்டிய பேருந்துகளை இயக்காம வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு நடுவுல இத்தனை பிரச்சனைக்கும் காரணமான அந்த பெண் காவலர் manamadurai காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுத்திருக்காரு. அதுல டிக்கெட் வாங்கின நடத்துனர் muruganandham ஒட்டுமொத்த போலீஸ் சமுதாயத்தையே இழிவாக பேசிட்டார். ஓட்டுநர் என்னை தவறாக போன்லயும் படம் பிடித்தார், அதனால ரெண்டு பேர் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு புகாரும் கொடுத்திருக்காங்க. பதினெட்டு ரூபாய் டிக்கெட் வாங்க சொன்னதுக்காக நடந்த இவ்வளவு பெரிய பிரச்சனை மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.